பெண்களுக்கு ஜாக்பாட், கிரைண்டர் வாங்க 5000 ரூபாய் தமிழக அரசு அசத்தல் அறிவிப்பு. தமிழக சட்டப்பேரவையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மானிய கோரிக்கையில் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு உதவும் பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சத்துணவு மையங்களுக்கு கூடுதல் நிதி, திருநங்கைகளுக்கு தங்கும் விடுதிகள், மகளிருக்கான தொழில் உதவி என பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழக சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சமூக நலன் மகளிர் உரிமை தொகை மானிய கோரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு உதவிடும் வகையில் பல திட்டங்கள் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகளில் செயல்படும் 43,131 சத்துணவு மையங்களில் பயன்பெறும் 42.71 லட்சம் மாணவர்களுக்காக வழங்கப்பட்டு வரும் உணவூட்டு மானியத் தொகை ஆண்டொன்றுக்கு 61.61 கோடி ரூபாய் கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படும். தமிழ்நாட்டில் செயல்படும் சத்துணவு மையங்களில் 25 பயனாளிகளுக்கு அதிகமாக பயன்பெறும் 25,440 சத்துணவு மையங்களுக்கு 9.66 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எரிவாயு அடுப்புகள் புதிதாக வழங்கப்படும். திருநங்கைகளுக்காக அரண் எனும் பெயரில் 2 தங்கும் இல்லங்கள் சென்னை மற்றும் மதுரையில் 64 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்படும். வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு 2000 மகளிருக்கு உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்க மொத்தம் 1 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். தமிழ்நாடு அரசின் மூலம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு ரூபாய் 10,000 அல்லது அதற்கு மேல் மதிப்பிலான உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியிலான இயந்திரங்கள் வாங்கும் பொழுது மொத்த விலையில் 50% அல்லது அதிகபட்சமாக 5000 ரூபாய் மானியத் தொகை வழங்கப்படும். இத்திட்டத்தில் கைப்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இத்திட்டத்தில் 2000 மகளிருக்கு மொத்தம் 1 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும்.